இன்றைக்கி நாம் டேஸ்டியாக chilli chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் நானூறு கிராம் சிக்கன், ஒரு முட்டை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். ஒரு பேனில் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் ஊற வச்ச சிக்கனை ரெண்டு பக்கமும் சேர்த்து four to five minutes medium ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, கொஞ்சமாக ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கொடமிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு tablespoon tomato sauce, half spoon vinegar சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஹாஃப் ஸ்பூன் சர்க்கரை, கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஹாஃப் ஸ்பூன் பெப்பர் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். அதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாஸ் திக் கன்சிஸ்டன்சி வந்ததும் சிக்கன் ஆட் பண்ணி சாஸ் கூட பைண்ட் ஆகுற மாதிரி கலந்து விட்டு ஃபைனலாக கொஞ்சம் வெள்ளை எள்ளு இல்லைன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்தா chilli chicken ready.